அண்ணாமலை அவர்கள் பாஜக தலைவர் பதவியில இருந்து போயிட்டாரு, இனிமேலு நம்ம எல்லாருமே நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட்ட திமுகவினர்கள், முக்கியமா செந்தில் பாலாஜி உதயநிதி ஆதரவாளர்கள் ஆடு வெட்டி இந்த தருணத்தை ரொம்ப மகிழ்ச்சியா கொண்டாடி இருக்காங்க. அண்ணாமலை தொல்லை இனிமேட்டு நம்ம எல்லாருக்குமே இல்லை அப்படின்னு. ஆனா இந்த சந்தோஷம் முழுசா ஒரு நாள் கூட நீடிக்கல. அதுக்குள்ள அண்ணாமலை அவர்கள் போட்ட ஒரு முக்கியமான பதிவு, செந்தில் பாலாஜி உதயநிதி இரண்டு பேருமே தற்போது ஆட்டம் காண ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது நேத்து முழுக்க பாஜகவினர்கள் எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. ஏன்னா அமித்ஷா அவரு சென்னைக்கு வந்திருந்தாரு. வந்த கையோட தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வீட்டுல போய் அவங்கள சந்திச்சது மட்டும் இல்லாம பாஜகவின் அடுத்த மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அப்படின்னு அமித்ஷா முன்னிலையில நயினார் நாகேந்திரன் பாஜக தமிழக புதிய தலைவராக பதவி ஏத்துக்கிட்டாரு. சோ இதை பார்த்த திமுகவினர்கள், முக்கியமா செந்தில் பாலாஜி உதயநிதி ஆதரவாளர்கள் தமிழகம் எங்கும் பல முக்கியமான இடத்துல நேத்து முழுக்க ஆடு வெட்டி அண்ணாமலை அவர் பதவி விலகின இந்த தருணத்தை ரொம்ப மகிழ்ச்சியா அவங்க எல்லாருமே கொண்டாடி இருக்காங்க. சோ அந்த சந்தோஷம் சில மணி நேரம் கூட அவங்களுக்கு நீடிக்கல. அண்ணாமலை அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு. அதுல இதுவரைக்கும் நேரடியாக உதயநிதி அவருடைய பெயர் சொல்லாம தான் அண்ணாமலை இன்டைரக்டா உதயநிதியை தாக்கி பேசியிருக்காரு. ஆனா இந்த முறை செந்தில் பாலாஜி அதே போல உதயநிதி இரண்டு பேருடைய பெயரையும் நேரடியாக குறிப்பிட்டு ஸ்மார்ட் மீட்டர்ல நடந்த ஊழல் விஷயம் வெளியே வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஹிண்ட்டை அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருந்தாரு. சோ இது செந்தில் பாலாஜி அதே போல உதயநிதி இரண்டு பேரு தலையிலுமே இடிய தூக்கி போட்ட மாதிரி தான் இருந்திருக்கு. அதாவது சமீபத்துல தமிழக மின்சார வாரியத்தின் பொறுப்புல இருந்த ராஜேஷ் திடீர்னு மத்திய அரசு பொறுப்புக்கு அவரு டெல்லிக்கு மாறி இருந்தாரு. அவர்கிட்ட இருந்துதான் தற்போது இந்த ஸ்மார்ட் மீட்டர்ல திமுகவினர்கள் அவங்க செஞ்சிருக்க முறைகேடு விஷயம் தற்போது வெளி வந்திருக்குமோ அப்படின்னு செந்தில் பாலாஜி, உதயநிதி அதே போல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எல்லாருமே தற்போது பயந்து நடுநடுங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் ஒரு பதிவு அவர் வெளியிடுறாருன்னா இதுவரைக்கும் தக்க ஆதாரங்கள் இல்லாம யார் மேலையுமே அண்ணாமலை அவர்கள் நேரடியான குற்றச்சாட்டு இதுவரைக்கும் அவர் எப்பயுமே சொன்னதில்ல. சோ அந்த வகையில செந்தில் பாலாஜி அவர் ஏற்கனவே பிரச்சனையில மாட்டியிருக்காரு. ஆனா உதயநிதி அவருடைய பெயரை அண்ணாமலை இதுவரைக்கும் எந்த ஒரு பதிவிலையுமே எந்த ஒரு ஸ்கேம்லயுமே அவர் மாட்டினதா அண்ணாமலை நேரடியாக சொன்னதில்ல. ஆனா இந்த முறை ஸ்மார்ட் மீட்டர்ல உதயநிதி அவருடைய பெயரையும் அண்ணாமலை அவர்கள் இணைச்சு இந்த பதிவை அவர் போட்டிருக்கிறது நிச்சயமாக வலுவான பலமான ஆதாரம் ராஜேஷ் அவர் மூலியமா அண்ணாமலை அவர்கிட்ட சிக்கியிருக்கு அப்படிங்கிற பீதியில தற்போது ஒட்டுமொத்த திமுகவினர்கள், முக்கியமா தன்னுடைய மகன் எந்த பிரச்சனையிலுமே மாட்டிக்க கூடாது அப்படின்னு கவனமா இருந்த ஸ்டாலின் அவருக்கே ரொம்ப பெரிய அதிர்ச்சி. தற்போது இந்த ஸ்மார்ட் மீட்டர் ஸ்கேம்ல உதயநிதி அவர் சிக்க போறது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாத்த விட அண்ணாமலை பொறுப்புல இருந்து அவர் விலகினதுக்கு அப்புறமா இந்த சம்பவம் அவர் செஞ்சிருக்காரு. ஆக மொத்தம் பதவியில இருந்தாலும் இல்லைனாலும் அண்ணாமலை ஒட்டுமொத்த திமுகவினர்களையும் அவர் விட போறதில்ல. அண்ணாமலையால எப்பயுமே நமக்கு பிரச்சனை தான் பதவியில இருந்தாலும் இல்லைனாலும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பதவி விலகினத்துக்கு பெரிய விருந்து ஆடு வெட்டி கொண்டாடின திமுகவினர்கள் எல்லாருமே அந்த சந்தோஷம் சில மணி நேரம் நீடிக்கிறதுக்கு உள்ளே எல்லாருக்கும் இந்த மிகப்பெரிய அதிர்ச்சி தகவல் கிடைச்சிருக்கு.